Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? காலையில் நம்ம வேலை செய்யலாம், ஸ்கூல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சுன்னு சொல்லிட்டு இந்த கபோர்டு ஃபுல்லாக டஸ்ட்டாக இருந்து ஒரே அசிங்கமாக இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து வெளியே போட்டு தட்டிட்டு போடலான்னு வச்சா இவங்க அமக்கெல்லாம் தாங்க முடியல, எல்லாத்துலேயும் ஏறி குதிக்கிறானுங்க. இந்த பாருங்க, உள்ளக்க தான் போவானுங்களா. நானும் எத்தனையோ தூக்கி வெளியே விட்டுட்டேன். திருப்பி திருப்பி அந்த உள்ளக்க தான் போய் நுழைஞ்சிக்கிட்டு விளையாடுவாங்களா. விளையாடுறதுக்கு இவ்வளோ பிளேஸ் இல்லை இல்லை. ஏய் இங்கேடா, எதுக்கு உச்சா உச்சா பேஞ்சு வச்சிடாதீங்கடா, வெளியே வாங்கடா, வா வெளியே. அவன் ஏறினானா நீனு ஏறி பார்க்கணும், நீ ஏறினா அவன் ஏறணும். டேய் இங்க வாடா, உள்ளக்கு போய் நுழைஞ்சிடாதீங்க, வா இங்க வா, இங்க வா, சொல் பேச்சு கேளு. போ மாடியோ முடியலையே, போங்கடா அங்கிட்டு. அவன் எங்க பெரியவனா போயிட்டானுங்களா? போங்க அங்க போய் விளையாடுங்க போங்க. பாருங்க, அது மேலதான் ஏறி ஏறி குதிச்சு விளையாடுறது. நீ என்ன அப்படி எடுத்து போட்டிருக்கியா? அது மேல ஏறி குதிச்சு விளையாடாதான் எங்களுக்கு திருப்தி. சேட்டைக்கார குட்டி, சேட்டு சேட்டைக்கார. பேசுறியா எங்கேயாச்சும்? ஆ பேசுறியா? ஆ பேச மட்டும் மாட்டேங்கிறீல? ஆ பேச மாட்டேங்கிறீல? ஆ ஆ தான் இப்போ கத்துறீங்க, பேச மாட்டேங்கிற. இந்த இவ இருக்காள், இவ வாயாடி, இவ வாயாடி, வாயாடி தானேடி நீனு? வாயாடி தானே? ஆமா, நீ பெரிய வாயாடி, நீ லம்பாடி தானே? லம்பாடி, ஆமா நீ லம்பாடி தான். இவ கூட சேட்டை பண்ணி இவ கூட விளையாடுறது எனக்கு ஜாலியா இருக்கு. ஆ கோவம் வருது பாருங்க, எப்படி பப்பரை காண்டுக்கிட்டு. அப்புறம் ஏன் என்கிட்டக்க வர? என் கிட்டக்க வந்தா அப்படிதான் பிடிப்பேன். என் கிட்டக்க வராத, நீ அங்க போய் உக்காந்து நீ ஓரமா உட்காந்து விளையாடு.
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
நான் நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்ல, அங்க வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணலாமோ? மேலே ஏறிங்க சூச்சு கிச்சு பெஞ்சிட்டீங்கன்னா எனக்கு எவ்வளவு வேலை தெரியுமா? ஆ காலை டெய்லி எலி அடிச்சு போடுறீங்க. ஒரு நாளை பத்தா மாதிரி அம்மா பிள்ளைங்க எல்லாம் எலி அடிச்சு அடிச்சு போட்டு வைக்கிறாங்க. போய் பார்த்தா எலி காக்கா எல்லாத்தையும் அடிச்சு போட்டுக்கிட்டு எம்மா ஃபுட்டு இருக்கா அப்படின்னு பாக்குறதுக்கு காலையில வச்ச ஃபுட்டை மொத்தமா நக்கியாச்சு. ஆ என்னது அடுத்தது என்ன? கேட் ஃபுட்டு, பால், சோறு, பாடுபாய்களா திங்கிறது இல்லாம எலியும் பா காக்காவையும் அதையும் இதையும் பிடிச்சி கொண்டு வந்து டெய்லி ஒரு எலி பிடிச்சி வைக்கிறாங்கப்பா. இவளா இவங்க அம்மாவான்னு தெரில. டெய்லி எலி, பெரிய பெரிய எலி அங்கே ஒன்று பிடிச்சி பிடிச்சி போட்டுடுறானுங்க. எங்கேருந்து தான் அந்த எலி வருதோ தெரில, டெய்லி வருது. வந்துட்டா தாயா, தாய்க்கிழவி வந்துட்டா. தாய்க்கிழவி செய்கிற வேலை தான். காக்கா காக்கா எலி எல்லாத்தையும் பிடிச்சி கொண்டு வந்து வைக்கிறியா, நீ திங்க வேண்டியதானே? ஆ பிள்ளைங்களுக்கு கொடுக்குறங்கிற பேர்ல என் வீட்டு நார் அடிக்கிறியே. ஆமா கொஞ்சிக்கோங்க, நல்லா கொஞ்சிக்கோங்க. அச்சோ பசி வந்துச்சு, பிள்ளைக்கு பால் கேக்குது. ம் இட்லி சாப்பிட்றீங்களா? இட்லி சாப்பிட்றீங்களா? அது மட்டும் உங்களுக்கு இறங்காதே. இட்லி தோசை அதெல்லாம் இறங்காது. வெறும் மீன் சாப்பாடாக போடுங்க, அது மட்டும்தான் சாப்பிடுவேன். இது நல்லா இருக்குதே எம்மா, சரியான ஆள். Okay bye. Friends, எங்கே செல்லக்குட்டிஸ் ஒன்று கூட காணுமேன்னு சொல்லிட்டு நான் அங்கெல்லாம் சொல்லி பார்த்துட்டு தேடுனா எல்லாம் எங்கே உட்காந்துருக்காங்க பாருங்க.
ம் டோட்டல் ஃபேமிலி இங்கே உட்காந்து விளையாடிக்கிட்டு இருக்கு. என்னடா பண்ணுறீங்க இங்கே உட்காந்து? நீ என்ன பண்ண, தூங்குறியா? நீனு நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்குது? வாயாடி காத்துலே கா வாயாடிக்கா வண்டி ஓட்டுது. இது என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? ஏ எங்கேருந்துடா தூக்கிட்டு வந்தீங்க மார்க்கரை? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அவங்க அண்ணா கூட உட்காந்து சண்டை. இந்த வச்சுக்கோ. ம் ஏ அம்மாடி, என்ன குட்டி பையன் தானே நீ, குட்டி பையன் தானே. அவன்கிட்ட கடிக்கிறியாடா நீ? நிஜம்லையா? கடிச்சானா வலிக்கும். கடிக்கல, சும்மா லொல்லலாய்க்கு பண்ணிக்கிட்டு இருக்கான். ம் இது பாருங்க, அமைதியாக உட்காந்துருக்கு. தேடிக்கிட்டே இருந்துச்சு, காணோம் காணோன்னு தேடிட்டே இருந்துச்சு, கத்திக்கிட்டே ஓடி வந்துச்சா. சரி இவன் பின்னாடி தான் வந்தேன், எங்கடா ஆளை யாருமே காணுமேண்டு. என்னடா உண்ணி இருக்காடா காலில்? அட பாவீங்களா, இத்தனை பெருசு இருந்தால் உன் ஒரு பிளட்டே உறிஞ்சிருமே. இங்கே பாருங்க, அவன் காலுக்கிட்ட கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா? ஐயா இங்கே பாருங்க, கடிக்கிறான் பார்த்தீங்களா? ஏய் ஏன்டா கடிக்கிற? ம் அவன் என்னைய கடிக்கிறான் மம்மி, அதனால தான் நான் கடித்தேன். குட்டி பைய கடிக்காம இருறான் அண்ணன்டா, அண்ணன் கடிச்சிருவான்டா. நான் இல்லை, நான் இல்லை. வலிக்கல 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 வலிக்கல. இங்கே பாருங்க, வலிக்கல வலிக்கல வலிக்கல. அம்மா என்னது பண்ற சேட்டுக்கார பையில? ம் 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 ஏ அப்பா என்னடா நடக்குது? ஜூமில் வச்சு எடுக்க முடியாது, ரொம்ப தூரமாக வச்சு தான் எடுக்கணும்னு நினைக்கிறேன். மூணு பேரையும் கவர் பண்ணணும்னா. எல்லாம் இங்கே வந்துட்டாங்க. மெனக்கெட்டு எல்லாத்தையும் தட்டி கிட்டி போட்டா இங்கே வந்துட்டானுங்க. நேற்று காக்கா வச்சு சாப்பிட்ருக்கானுங்க. நாத்த பயலுவோ, இதுதாங்க துவைச்சி போடணுங்க. ரொம்ப அநியாயம் பண்ணுறானுங்க. ஏம்மா நானும் வரேன்டா. டே டே உங்கள் சண்டைக்கு நான் ஐயோ அடிக்கிறான் பார்த்தீங்களா? நானும் வரேன் தானே சொன்னேன், அதுக்கே அடிக்கிற? நான் வரேன் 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 நான் வரேன் நான் வரேன் நான் வரேன் நான் வரேன் நான் வரேன் நான் வரேன். ஓடிட்டான். நீ ஒன்றும் வர வேணாப்பா அப்படின்னுட்டு. இங்கே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அடே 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 அடே, நானும் வரேன்டா நானும் வரேன்டா நானும் வரேன்டா, ப்ளீஸ் ப்ளீஸ் நானும் வரேன்டா உங்க கூட. சரி நம்மளும் பூனையாகவே பிறந்திருக்கலாம் போல், ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு இடம் கிடச்சிச்சின்னா சேஃபாக இருந்துக்கலாம்.